கணேசாய நமக. முருகாசரணம். என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா, ஏன் சில ஓட்டல்களில் மட்டும் தேங்காய் சட்னி மிக நன்றாக இருக்கிறது என்று? நம்ம வீட்டில் செய்யும்போது மட்டும் மண் மாதிரி இருக்குது, அந்த சுவை வரவில்லை என்று. அதற்காக தேடி பிடிச்ச இந்த பதிவு வாங்க பார்க்கலாம். மொதல் விஷயம், அரை மூடி தேங்காய் பத்தை போடாமல் துருவி எடுக்கவும். குறிப்பு, அந்த அடிபாகத்தில் இருக்கும் தோலை விட்டுவிட வேண்டும், இல்லையென்றால் சட்னி கலர் மாறிவிடும். கால் கப் அளவு பொட்டுக்கடலை அதனோடு சேர்க்கவும். எல்லோரும் பூண்டு அதிகமாக சேர்ப்பார்கள், ஆனால் இதன் ரகசியமே பூண்டு கம்மியாகவும் இஞ்சி அதிகமாகவும் சேர்க்க வேண்டும். ரெண்டு பல் பூண்டுக்கு நாலு துண்டு இஞ்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஐந்து சின்ன வெங்காயம். குறிப்பு, சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்க்க வேண்டும், அப்பொழுதுதான் ஓட்டல் சுவை வரும். அதோடு ரெண்டு பச்சை மிளகாயும் தேவைக்கு உப்பு சேர்த்து தண்ணீர் எதுவும் சேர்க்காமல் கொரகொரப்பாக அரைத்தெடுத்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து, இதுவும் ரொம்ப முக்கியம், நைஸாக அரைத்து இறுதியில் ஒரு பிடி கொத்தமல்லி சேர்த்து ஒரே ஒரு சுற்று சுற்றி மிக்சியை நிறுத்தவும். பின்பு வாணலியில் சிறிது எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிந்ததும் உளுந்து, ஜீரகம், ரெண்டு காய்ந்த மிளகாய் கிள்ளி போட்டு சிவந்ததும் கருவேப்பிலை கொத்தை அதன் தலையில் போட்டு அடுப்பை அணைத்து அரைத்து வைத்திருக்கும் சட்னியில் எண்ணெய் தாளிப்பை கொட்டவும். அவ்வளவுதான், ஓட்டல் சட்னி ரெடி. இதில் மிக முக்கியமான விஷயம், தேங்காய் லேசாகவும் இல்லாமல் நன்றாக முத்தினதாகவும் இல்லாமல், கண்டிப்பாக முத்தின தேங்காய் கூடவே கூடாது இருக்க வேண்டும். ஒரு மத்திம நிலையில் உள்ள, உதாரணத்துக்கு தேங்காய் வெள்ளையாகவும் இல்லாமல் கருத்து போயிருக்கும், அப்படியும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் ஒரு கலர் இருக்கும், அதை எடுக்க வேண்டும். அது மிக முக்கியம். அடுத்து இஞ்சியும் சின்ன வெங்காயம் அவசியம். சிலர் இது எதுவுமே சேர்க்காமல் தேங்காய் கம்மியாக பொட்டுக்கடலை அதிகமாக அதன் தலையில் ரெண்டு பச்சை மிளகாயும் உப்பு மட்டும் சேர்த்து, அதுவும் முதலிலே தண்ணீர் முழுவதையும் சேர்த்து அரைத்து தாளித்தும் செய்வார்கள். அதுதான் அதனோட குறைக்கு காரணம். நாலு இட்லி சேர்த்து உள்ளே போகணும்னா சட்னி அவசியம். ஒரு சட்னிக்கு இவ்வளவு பில்டப் தேவையா என்றால் தேவைதான். அத்தனூண்டு ஆங்கர் தான் கப்பலையே நிறுத்துது. நாலு இட்லி சேர்த்து உள்ளே போகணும்னா சட்னி இந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை மிக அழகாக்கும். அது மாதிரி சின்ன சின்ன விஷயம்தான் இந்த வெள்ளை சட்னி, தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி, பொட்டுக்கடலை சட்னி என பல விதங்களில் அழைக்கப்படும் சட்னியின் சுவையை கூட்டும். அதில் சந்தேகம் ஏதும் இல்லை.
இந்த டிப்ஸை பயன்படுத்தி உங்கள் வீட்டு சட்னி எப்படி வந்தது என்று கமெண்டில் சொல்லவும். பின் குறிப்பு, இதை ஆண்களும் முயன்று பார்க்கலாம். பொதுவாக ஆண்களின் கைப்பக்குவம் நன்றாக இருக்கும். ஸோ நீங்களும் முயன்று உங்கள் வீட்டு பெண்களை ஒரு நாளாவது அசத்தலாம். அதில் தவறொன்றும் இல்லை. போதும் போதும், கை வலிக்குது என்று எனக்கு நானே இப்பதிவை முடிக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.